அன்பார்ந்த நேயர்களே, தென்றல் பசுமை இல்ல சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவரைக்காய் வந்து சூப்பராக வந்து காய்ச்சிருக்கு. இப்போ வந்து காற்று அதிகமாக இருக்கிறதுனால எல்லா பூவுமே கொட்டிருச்சு. அப்படி இருந்து நமக்கு இவ்வளோ பிஞ்சு பிடிச்சிருக்கு. இந்த பாருங்க, எல்லாமே பிஞ்சாக தான் இருக்குது. நம்ம வந்து ஃபுல்லாகவே இந்த இந்த லாஸ்ட்டு இது நெட்டில் இருக்குது. இப்போ பெருசாக உள்ளதை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பெருசாக உள்ளதை மட்டும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பிஞ்சாக இருக்குது. இந்த மாதிரி பெருசாக உள்ளதை மட்டும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்க, காய் வந்து சூப்பராக இருக்குது. நல்லா பாருங்க, சூப்பர் காய், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாம் வந்து இது பாருங்க, இது வந்து பெருசாக இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. அதனால் பெருசாக உள்ளதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே இருக்குது. இப்போது இந்த பாருங்கள், இந்த ஒரே கொத்து தான் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதையும் அதே மாதிரி பெருசாக இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். கூட ம் இப்போது அதே மாதிரி இந்த பாருங்க, பாரு இந்த மாட்டுச்சு பாருங்க, ஒரே கொத்து தான். ஒரு கொத்தில் பாருங்கள் எத்தனை காய் இருக்குன்னு. சூப்பராக இருக்குது காய். நீ இதுக்கு மேலே இருந்தால் விதை விதை வந்து பெருசாகிடுச்சுன்னா முத்திரும். அதனால் நம்ம பெருசாக உள்ளதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இதுவும் அதே மாதிரி இதுவும் குட்டியாக இருக்குது. இதெல்லாம் இருக்கட்டும். இங்கே கொண்டா, இங்கே ஒன்று இருக்குது பெருசாக, இதையும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இதில் வந்து பூ வந்து நல்லாவே பூக்குது. ஆனால் அந்த காற்றுக்கு வந்து நமக்கு எல்லாமே கொட்டிடுது. பாருங்க, ஒரே கொத்து தான். ஒரு கொத்தில் வந்து ஆறு காய், ஆறு காயுமே பெருசாகிடுச்சு. நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதிலேருந்து இது வரைக்குமே பூ இருந்தது. இந்த காற்றுல எல்லாமே கீழே கொட்டிடுச்சு. கீழே இருந்தது எல்லாமே நமக்கு காய் வந்திருக்கு. இது வந்து ஒரு கொத்தில் இருந்தது. அவரைக்காய் எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து நமக்கு மிளகா வந்து பெருசாக உள்ளதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். காய் வந்து நிறையா பிடிச்சிருக்கு பாருங்க. பெருசாக இருக்கிறத நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே அன்னைக்கு நம்ம வந்து அறுவடை பண்ணணும். ஆனால் இப்போது இது வந்து பூராமே பிஞ்சாக தான் இருக்குது. பெருசாக இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கலாம்.
பெருசாக இருக்கட்டும். இங்கே பூராமே வந்து பிஞ்சாக தான் இருக்குது. அதனால் இருக்கட்டும், பெருசானதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். உடஞ்சிருச்சு. ம் இங்கே இருக்குது. இப்போது நம்ம அவரைக்காய் நம்ம அறுவடை பண்ணணும். அப்புறம் வந்து மிளகா வந்து இருக்குது, ஆனால் எல்லாமே வந்து சி பிஞ்சாக இருக்குது. அதனால் முத்துனதை மட்டும் நம்ம எடுத்தோம். இப்போ வந்து பாருங்கள், வெண்டைக்காய் வந்து எல்லாமே நீ பெருசு பெருசாக ஆயிடுச்சு, நீ எல்லாம் முத்திரும். அதனால் வெண்டைக்காயை நம்ம வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். ஹைட் ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக இருக்குது வெண்டைக்காய். இங்கே இருக்கா. இப்போது இந்த பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது. இது பெருசாகிடுச்சு. அந்த லாஸ்ட்டில் ஒன்று இருக்குது. நம்ம இதையும் வந்து கட் பண்ணிக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது, இதையும் கட் பண்ணிக்கலாம். ம் அப்படியே அந்த கூடை எடுத்துட்டு வா. ம் இப்போது இங்கே ஒன்று இருக்குது. நம்ம இதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ம் இப்போ தான் வந்து இங்கே ஒன்று இப்போ தான் வந்து நமக்கு வந்து பூ வந்து பிஞ்சு எல்லாமே நிறையா வருது. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு இத்தனை வெண்டைக்காய் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்க. ஒரு புளிக்குழம்புக்கு போதும். ம் ஐயோ. இப்போது நம்ம வந்து அவரைக்காய் அறுவடை எடுத்தோம், பட்டை அவரை எடுத்தோம், வெண்டைக்காய் எடுத்தோம். இப்போ பூ இருக்குது ரோஸு. அந்த ரோஸையும் நம்ம வந்து இப்போ நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்க, பூ வந்து ஒரு குட்டி செடி தான், எத்தனை பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பூ. அதை இப்படி திருப்பி வச்சு காட்டு. ஒரே கொத்தில் வந்து ரெண்டு நாலு அஞ்சு ஆறு பூ இருந்தது. ஒன்று நம்ம பறிச்சிட்டோம், ரெண்டு பறிச்சிட்டோம். அப்போ ஆறு ஏ எட்டு பூ இருந்தது. இப்போ பாருங்கள், ஒரே கொத்தில் எத்தனை பூ இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது பூ. இந்த பூவையும் நம்ம வந்து அறுவடை எடுத்துக்கலாம். செடியில் வந்து பூவை அப்படியே விட்டோம்னா சரியாக வந்து பூ தலையாது, நமக்கு பூ வராது. அதனால் பூவை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். பாருங்கள், அப்படியே வைக்கவும் கொட்டுது பாருங்கள். இன்னும் மூணு பூ இருக்குது. அந்த மூணையுமே எல்லாமே எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு பூ இருக்குது, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டால் தான் நமக்கு தழைஞ்சி அடுத்து பூ பூக்கும். அப்படியே விட்டோம்னா நமக்கு தழைஞ்சி வராது.
ம் இப்போது நமக்கு ஒரு சின்ன செடியில் நமக்கு இத்தனை பூ வந்திருக்குது. இப்போது நம்ம வந்து வல்லாரை கொஞ்சம் இருக்குது, நம்ம வல்லாரையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வல்லாரையை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே நான் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் வீடியோ காட்டுறேன். ம் இப்போது நம்ம வந்து அறுவடை முடித்தாச்சு. நம்ம வந்து பட்டை வர செடியை வர வந்து நம்ம பார்த்தா மொதல் மொதல் நம்ம அறுவடை எடுத்துக்கிறோம். மொதல் காய் மொத்தம் நமக்கு வந்து காய் கா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு அறுவடை. வெண்டைக்காய் அதே மாதிரி இதுவும் இது தான் ஃபஸ்ட்டு அறுவடை. இது வந்து பச்சை மிளகா வந்து ரெண்டாவது, அது முத்துனது மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். அன்றைக்கி நம்ம நம்ம நிறையா அறுவடை எடுத்துட்டோம். வல்லாரைக்கீரை நம்ம எடுத்துக்கிறோம். ரோஸ் வந்து ஒரே செடியில் இருந்தது, இத்தனை பூ நமக்கு பூத்துருக்குது. சின்ன செடியாக இருந்தது சூப்பராக பூத்துருக்கு. இன்றைக்கி அறுவடை இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.